வணக்கம். இப்போ நம்ம வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கான கால் நரம்பு சுண்டி இழுக்கிற பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்பது போல் உடல் பயிற்சி எக்ஸசைஸ் இப்போ வந்து நம்ம வந்து நம்ம செய்ய போகிறோம். ஒரு நாலஞ்சு எக்ஸசைஸ் செய்வதன் மூலம் அந்த கால் நரம்பு இழுக்குவது குறையும். உணர்ச்சி இல்லாத இடங்கள் கூட அந்த பயிற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கும் பொழுது அதற்கான நமக்கு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு தீர்வு கிடைக்கும். அந்த பயிற்சியை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது போல் ஒரு பால் ஒன்று எடுத்துக்கணும். இந்த பாலை நம்ம பாதத்துக்கு கீழே வச்சுக்கிட்டு முன்னும் பின்னும் இது போல் முப்பது முறை உருட்டணும். அதே போல் அடுத்த கால் அடுத்த காலில் வச்சுக்கிட்டு இதே போல் முன்னும் பின்னும் முப்பது முறை உருட்ட வேண்டும். அடுத்தபடியாக இது போல் ஒரு டவலை எடுத்துக்கொண்டு கீழே விரித்து தனது கால்களை மேலே வைத்து இது போல் கிட்ட நம்ம வந்து இப்படி இழுத்துக்கிட்டே இருக்கணும். இதை வந்து நம்ம வந்து ஒரு இருபது முப்பது முறை தினமும் செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நமக்கு நரம்பு பகுதிக்கு நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்கும். அடுத்தபடியாக இதே டவலை கொண்டு நாம் கால் விரல்களால் இதுபோல நாம்பி மேலே தூக்கி கீழே போட வேண்டும். அடுத்த கால் மேலே தூக்கி கீழே போட வேண்டும். இதுபோல் மேலே தூக்கி கீழே போட வேண்டும். அடுத்த காலில் இதே போல செய்ய வேண்டும். இதை இருபது முப்பது முறை தொடர்ந்து செய்ய வேண்டும். அடுத்தபடியாக நாம் இந்த டவலை காலில் இதுபோல் வைத்துக்கொண்டு படுத்துக்கொண்டு கால்களை முடிந்தவரை மேலே தூக்க வேண்டும். இவ்வாறு மேலே தூக்கும் பொழுது கெண்டைக்கால் லைட்டாக பெயின் வரும். அந்த அளவுக்கு செய்வதே சரியானதாக இருக்கும். இதை செய்வதன் மூலம் காலுக்கு நல்ல இரத்த ஓட்டம் அதிகமாகும். இதே போல் இரண்டாவது கால் அடுத்த காலில் வைத்து செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த முடியும். அடுத்தபடியாக தரையில் நேராக படுத்துக்கொண்டு கால்களை மேலே வைத்துக்கொண்டு இடுப்பு பகுதியை முடிந்தவரை மேலே தூக்க வேண்டும். இவ்வாறு தூக்குவதன் மூலம் இடுப்பு பலப்படும், அமர்ந்து எந்திரிக்க வசதியாக இருக்கும். இதுபோல் இருபது முப்பது முறை தொடர்ந்து செய்ய வேண்டும்.
இப்போ வந்து நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.